இந்த கோட்டை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஹைதர் அலியால கட்டப்பட்டது சொன்னேன் இல்லையா? இந்த அகழியில பாருங்களேன், எவ்வளோ ஆமைகளும் எவ்வளோ மீன்களும் இருக்குன்னு. இருங்க, ஜூ ஜெயில் ஏதோ இருக்காப்பா, ஓல்டு ஜெயில். எது எது இதுவா? இது என்ன? என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு நேரடி ஒரு எக்ஸாம்பிள் அப்படி காமிக்கிறேன் நான். தீக்ஷி, பிரணவ், என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு? அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய பாலக்காட்டில் தான் இருக்கோம். பாலக்காட்டில் எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக பெரும் பழமை வாய்ந்த கருங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு கோட்டையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம பாலக்காட்டில் இருக்கக்கூடிய கோட்டையை பார்க்க வந்திருக்கோம். இது வந்து திப்பு கோட்டைன்னு அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் வருஷத்துல ஹைதர் அலியால கட்டப்பட்ட கோட்டை. இந்த கோட்டைக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இந்த கோட்டையை பார்க்கும்போது நம்முடைய வேலூர் கோட்டை நினைவுபடுத்தக்கூடிய வகையில இந்த கோட்டையோட வடிவமைப்பெல்லாம் இருக்கு. நம்ம தப் நம்மளோட தமிழ்நாட்டில், நம்மளோட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோட்டைகள் இருக்கு, மலைக்கோட்டைகள் இருக்கு. இந்த மாதிரி தரைத்தளத்தில் அமைக்கப்பட்ட கோட்டைகள் நிறைய இருக்கு. ரொம்ப சொல்ல போனா ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸான கோட்டை, மலைக்கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டை. அந்த மாதிரி நிறைய கோட்டைகள் வந்து இருக்கு. அதுல சேதாரம் அடையாம, சிதிலம் அடையாம நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய கோட்டைகள்ல ஒரு கோட்டை தான் இந்த பாலக்காடு கோட்டை. இந்த கோட்டையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நல்ல முறையில பராமரிச்சுட்டு வராங்க. கோட்டையை முழுசா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதனுடைய வரலாறும் உங்களுக்கு சொல்றேன் வீடியோல. வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம வீடியோவை நம்ம சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் மறக்காம பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இதுதான் இந்த கோட்டையினுடைய வெளிப்புற முதல் நுழைவாயில், மெயின் நுழைவாயில். இந்த நுழைவாயிலுக்குள்ள அப்படியே நம்ம உள்ள போனோம் அப்படின்னா கோட்டைக்குள்ள போகலாம். பாருங்க எவ்வளவு அழகா உட்காந்து வரிசையா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், டூர் வந்தவங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. கோட்டைக்குள்ள டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா நமக்கு வலதுபுறம் தெரியக்கூடியது இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து அகழி. அந்த காலத்துல இந்த அகழியில வந்து முதலைகள், ரொம்ப கொடூரமான முதலைகள்லாம் வச்சிருப்பாங்க. எதிரிகள் வந்தாங்கன்னா அவங்கள வந்து அதை தள்ளி விட்டு அவங்கள சாகடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அகழி. இந்த கோட்டையை பார்த்தோன்னே நமக்கு தெரியுது இல்லையா, வேலூர் கோட்டையே அப்படியே நினைவுபடுத்துற மாதிரி இருக்கு. அச்சு வசல் அப்படியே வேலூர் கோட்டையை பார்க்குற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா வேலூர் கோட்டைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படிதான் அகழி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த அகழியில பாருங்களேன், எவ்வளோ ஆமைகளும் எவ்வளோ மீன்களும் இருக்குன்னு. இருங்க ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
இந்த சைடு வந்து பார்த்து தெரியுதா? ஜூம் பண்ணா இங்க.
தெரியுது, வர வர ஆயிரக்கணக்கில் இருக்கும் போல ஆமைகளும் மீன்களும் நிறைய இருக்கு.
நான் இங்க நின்னு பாக்குறேன்.
இப்போ நம்ம அந்த பாலத்துக்கிட்ட போய் நின்று பார்க்கலாம். இதுதான் வந்து உள்ள போகக்கூடிய வழி.
செம்ம அதிகம் மீனுக்கு
இது இந்த கோட்டையை சுற்றி அகழி. இந்த அகழி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடி ஆழம் முன்னாடி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எவ்வளோ ஆழம் இருக்கு அப்படின்னு தெரியல. வாங்க அப்படியே நம்ம உள்ள போய் பார்க்கலாம்.
வரிசையா மீன் போகுது பாருங்களேன். இல்ல
ம் பாரு ஆமைகளை பாரு, நிறைய இருக்கு.
நல்லா தெரியுது பாருங்க.
மீனும் ஆமா ரெண்டுமே சேர்ந்து போகுதுங்க வரிசை.
ம் நம்ம இந்த பாலத்து வழியா தான் வலதுபுறம் தெரியுது பாருங்க. அந்த பாலத்து வழியா தான் கோட்டைக்கு உள்ள போக முடியும். இந்த கோட்டைக்கு ஒரே ஒரு நுழைவாயில் இது மட்டும்தான். அந்த காலத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு நுழைவாயில் தான் இருந்திருக்கு. யாரா இருந்தாலும் இந்த பாலத்தை கடந்து தான் வந்து கோட்டைக்குள்ள போக முடியும்.
அப்புறம் கொடுத்தா என்ன பாவம்?
அவ்வளவுதான், எல்லாம் ஒண்ணு சாமி. கை பிடிக்கணும். இப்ப நம்ம
இருக்கும் போல சசி. ம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க, டூரிஸ்ட். சசி பிரணவ் கையில பிடிச்சிட்டியா? அப்படியே அந்த பாலத்தை கடந்து இப்படி வந்தோம் அப்படின்னா இதுதான் உள்ள போற என்ட்ரன்ஸ்.
எவ்வளவு ஆனா அவங்களாம் கடிக்காது. அதான் வீடுக்குதான் உள்ள போன வீடுதான்
கோவில் இருக்கு, ஆஞ்சநேயர் கோயில்.
தெரிஞ்சுச்சா?
ம்
என்ன போட்டு அப்பா, இது மேல ஏறு. இந்த மேல ஏறி போயிட்டு பார்க்கலாம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்காணிப்பு கோபுரங்கள் மாதிரி. கண்காணிக்கிறதுக்காக, இதுக்குள்ள போய் கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொரு சுத்தி பாருங்க. இந்த சோறை சுத்தியும் நிறைய அமைச்சிருக்காங்க பாருங்க. இன்னைக்கும் நிலைச்சு நிக்குது பாருங்க. இந்த கல்லெல்லாம் பாருங்க.
நல்லா இருக்கு, இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கு.
முந்நூறு நானூறு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறுனா கிட்டத்தட்ட முந்நூறு முந்நூறு வருஷங்களுக்கு மேல ஆச்சு.
அப்பா அப்பா கிட்ட வீடியோ அப்பா பையன்.
பார்த்து எங்க விழுந்துடாதீங்க கீழே. இது பாருங்க, இது வந்து நம்ம வந்த வழி. நுழைவாயில் வந்து இப்படிதான் வந்து இது மேலே ஏறி வந்தோம். முதல் நுழைவாயில். இந்த நுழைவாயில கடந்து போனோம் அப்படின்னா வலது புறத்துல ஒரு மிக பழமையான ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது. அந்த கோவிலை பார்த்துட்டு நம்ம அப்படியே கோட்டைக்குள்ள போகலாம். என்ன இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
இதுதாங்க இந்த கோட்டைக்கு உள்ள நுழையக்கூடிய முதல் நுழைவாயில். இந்த நுழைவாயிலை கடந்து அப்படியே நேரா போனா கோட்டை வரும். நேரா போய் திரும்ப வலது பக்கம் திரும்பும், திரும்ப இடது பக்கம் திரும்பும். எந்த ஒரு கோட்டைக்குமே பார்த்தீங்கன்னா நேரடியா வழி இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரிகள் வரும்பொழுது அவங்க தடுமாறணும் அப்படின்றதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. உள்ள முதல் நுழைவாயில் வந்த உடனே பெரிய ரெண்டு மண்டபங்கள் இடதுபுறமும் வலதுபுறமும் இருந்தது. ரொம்ப கம்பீரமா அந்த காலத்து நினைவுபடுத்தக்கூடிய தூண்களோட அந்த மண்டபம் அமைஞ்சிருந்தது. மண்டபத்தை ஒட்டி பாத்தீங்கன்னா வலதுபுறத்துல ஹனுமான் சன்னதி இருக்கு. அந்த கோவிலை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்க ஒரு இசை கச்சேரி நடந்துட்டு இருக்குது. அந்த இசை கச்சேரி உங்களுக்கு நான் இப்ப காமிக்கிறேன். இதுதான் அந்த ஹனுமன் சன்னதி. பாருங்க, அனுமன் போட்டோல அந்த அளவுக்கு அழகா அனுமன் ஒரு போட்டோ வச்சிருக்காங்க. அதுக்கு இடதுபுறத்துல பாத்தீங்கன்னா அனுமனுடைய சிலை இருக்கு. வலதுபுறத்துல ஒரு சின்ன சன்னதி இருக்கு. அங்க இப்ப நட சாத்திருக்காங்க நான் வீடியோ எடுக்கும்போது. அதனால உங்களுக்கு அந்த சாமி பார்க்க முடியாது. எந்த வீடியோல நீங்க பார்த்திருக்க முடியாது, எந்த வீடியோல காமிச்சிருக்க மாட்டாங்க இந்த கோவிலை. கோவில்ல சாமி கும்பிட்டாச்சு. கோவில்ல சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு ஆஞ்சநேயர் வந்து மிக அழகான ஒரு கோலத்துல காட்சி கொடுத்தாரு. அங்க வீடியோ எடுக்க முடியாது, அனுமதி கிடைக்கல, நான் வீடியோ எடுக்கல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க, ரொம்ப அருமையா பாடிட்டு இருக்காங்க. இசை கச்சேரி அந்த அளவுக்கு சூப்பரா நடந்துட்டு இருக்குது. அதை வந்து வீடியோல பதிவு பண்ணிருக்கேன், அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்து வாங்க, நம்ம வந்து கோட்டையோட இரண்டாவது நுழைவாயில் இருக்கோம். உள்ள போய் பார்க்கலாம். இதை கடந்து தான் கோட்டைக்குள்ள போனோம். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கையை பிடி. நம்ம அந்த இரண்டாவது நுழைவாயில தாண்டி வந்தோம்னா இப்படி ஒரு மண்டபம் இருக்கு அழகா. வாங்க அப்படியே அந்த மேலே போய் பார்த்துட்டு வரலாம் சசி. மேலே இருந்து பார்த்தா அந்த வியூ தெரியும். அப்படியே அந்த படிக்கட்டுகள் மேலே ஏறி வந்தோம் அப்படின்னா அப்படி ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்கு, கண்காட்சி முனையம். அதை போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே கோட்டையை சுற்றி பெரிய பெரிய மரங்கள், இயற்கை காட்சிகள் ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே. ஆனா இங்க பார்த்தியாரு
ஸ்கூலா?
இந்த கல்லெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு வலிமையா இருக்கு. இது நம்ம வந்த வழி. இப்படிதான் வந்து கோட்டைக்குள்ள வந்தோம். எந்த கோட்டையிலுமே வந்து நேரடியாக வழியே இல்லை, சுத்தி சுத்தி வருது. ஏன்னா வீரர்கள் எதிரிகள் வந்து அவ்வளோ ஈஸியாக உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இங்க மேல பாத்தீங்கன்னா மறைவான இடங்கள்ல நிறைய கப்புள்ஸ் இருந்தாங்க. இங்க பிங்க் பெட்ரோல் அப்படின்னு சொல்லி மகளிர் காவல் காவலர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய கப்புள்ஸ் எல்லாம் வந்துட்டு வார்ன் பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க. பப்ளிக் வரக்கூடிய இடத்துல, டூரிஸ்ட் வரக்கூடிய இடத்துலலாம் வந்து ஜோடி ஜோடியா உட்காந்துட்டு இருந்தது. மற்றவங்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு அவங்க நினைச்சாதாங்கன்னு தெரியல. பட் போலீஸ் வந்து பாதுகாப்பா இந்த கோட்டையை பாத்துக்கிறாங்க. வர்ற பப்ளிக்குக்கும் டூரிஸ்ட்டுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகாம பாத்துக்கிறாங்க. கோவில் கோயிலை தாண்டி அப்படியே வந்தா இங்க பாருடா, இங்க ஒரு சாமி உட்காந்துட்டு இருக்குது. என்ன சாமி சசி இது? என்ன சாமி நீங்க?
அம்மன்.
நீயுமா? சரி, இன்னொரு குட்டி சாமி உட்காந்துருக்கு பாருங்க.
முருகா தாத்தா.
நீ முருகரா? நீ அம்மாண்ணா?
அம்மன்.
ஓகே. கோயில் பாருங்க, இங்கேருந்து பார்த்தா தெரியுது. அப்படியே வாங்க கோட்டை. கோட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. நல்ல முறையில் பராமரிச்சு வராங்க. நம்ம ஊரில் வேலூர் கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா சிதிலம் அடைஞ்சிக்கிட்டே வருது. அங்கே வந்து பராமரிப்பு குறைவாக இருக்குது. ஆனால் இந்த கோட்டை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுவும் நம்ம ஊர் கோட்டை தானே, நம்ம நாட்டில் தானே இருக்குது. வாங்க அப்படியே உங்களுக்கு இங்கேருந்து அந்த அகழியை காமிக்கிறேன். நம்ம அந்த பெரிய மரம் அதை கடை, அதுதான் நுழைவாயில். அப்படியே நுழைவாயிலை கடந்து அப்படி வந்தோம். உள்ளே வந்த உடனே அந்த பாலம், பாலத்திலிருந்து அப்படியே நேராக அப்படி தான் உள்ளே வர்றது நுழைவாயில். அகழி பாருங்க சுற்றி. கோட்டையில் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து போட்டிங்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த அகழி இருக்கு இல்லையா, அகழியில் பின்னாடி தெரியுது பாருங்க. இந்த மாதிரி அகழி வேலூர் கோட்டையில் இருக்கு இல்லையா, அங்கே போட்டிங்லாம் விட்டுருந்தாங்க. இப்போ விட்றாங்களான்னு தெரியல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் போயிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போட் இருக்குது. இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமராவில் காமிக்கிறேன்.
போலாமா?
என்ன பிரணா பாருங்க, ஒரு போட் இருக்கு.
வாங்க இப்ப போலாம். போட்டுக்கு போலாம்.
இந்த கோட்டையை கோட்டையை சுற்றி பார்க்கும்பொழுது, வெளியில இருந்து பார்க்கும்போது அந்த கிளிப்பு இப்போ உங்களுக்கு போடுறேன். அதை பார்க்கும்போதே தெரியுது நம்மளுடைய அச்சு அசல் வேலூர் கோட்டை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. ஆனால் என்னென்னா வேலூர் கோட்டை கொஞ்சம் பெருசு, இது வந்து சின்னதாக இருக்குது கோட்டை. ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கும் வந்துட்டு சேதமடையாமல் சிதிலமடையாமல் நல்ல முறையில் அப்படியே இருக்குன்றது மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயமா இருக்குது. இந்த கோட்டையை சுற்றி ஒன்பது காட்சி முனையங்கள் இருக்குது. இது ஒன்றாவது காட்சி முனையம். அப்படியே பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்க, அது வந்து ரெண்டாவது காட்சி முனையம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கு பாருங்க, அது வந்து மூணு. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, அது நாலு. மீதமுள்ள காட்சி முனையங்கள்லாம் வந்து அந்த பக்கம் இருக்கு. இங்கே நின்று தான் வந்துட்டு வீரர்கள் எதிரிகள் யாராவது வராங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, கண்காணிப்பாங்க.
இந்த கோட்டை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஹைதர் அலியால கட்டப்பட்டது சொன்னேன் இல்லையா? இது ரொம்பவே பழைய கோட்டையா இருந்தாலும் இந்த கோட்டையை பத்தின முழுமையான வரலாறு தெரியல. இதை பத்தின இந்த கோட்டையை பத்தின முழு வரலாறு எங்கேயுமே இல்லை. இந்த கோட்டையை வந்து பாலக்காடு அச்சன் சொல்லி ஒருத்தர் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காரு. அவர் வந்து ஒரு சிற்றரசன், அதாவது கோழிக்கோட்டு அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசன். அவர் வந்து இந்த கோட்டையை ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. எது வரைக்கும் ஆட்சி பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி
ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி புரியாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹைதர் அலி வந்து இந்த கோட்டையை கைப்பற்றி கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாவது வருஷம் வரைக்கும் அவர் ஆட்சி புரிகிறாரு. இந்த கோட்டையினுடைய வரலாறு இவ்வளவுதான். இதுக்கு மேல பெரிய வரலாறு எதுவும் கிடையாது.
என்ன ஸ்கூலா? எந்த ஊரு? ஓ, தமிழ் தெரியாதா? மலையாளமா? முழிக்கிறானுங்க அவனு. அப்படியே அங்கே நம்ம மேலே போய் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா, இந்த படிக்கட்டுகள், படிக்கட்டுலேருந்து இறங்கி வந்தோம் அப்படின்னா அப்படியே உள்ளுக்குள்ளே பாருங்க, மிகப்பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. நான் வந்து பேக் கேமராவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நூறு வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. இங்கே பாருங்க, இதுக்குள்ள மாமரம், பெரிய அங்கே உள்ள ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. நல்லபடியாக பராமரிச்சுட்டு வராங்க, ரொம்ப நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. இங்கே பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாமரம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள்ளே ரொம்ப வந்து நிழல், நிறைய மரங்கள் இருக்கிறதுனால நமக்கு வெயிலே தெரியல. வெயில் காலமாக இருந்தாலும் வெயிலே தெரியல. ஒரு டயர்ட்னஸும் கிடைக்கல. இல்லை சசி, டயர்டாக ஆகலைல்ல?
ம்.
இன்னும் பெரிய நிழல் இருக்குது, பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குது. அழகாக அமைச்சிருக்காங்க இடம். அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணலாம். செம்மையாக இருக்குது இந்த இடம், பயங்கர நிழல், நல்லா காத்தோட்டமாக இருக்குது.
குளு குளுன்னு இருக்கு.
நம்ம மற்ற கோட்டைக்கெல்லாம் போயிருக்கோம், நிறைய கோட்டைகள். இந்த சங்ககிரி மலைக்கோட்டைலாம் போனேன், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மரங்களே கிடையாது. மரங்கள் இருந்திருக்கும், வெட்டியிருப்பாங்களான்னு தெரில. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள சுற்றி நிறைய மரங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய மரம், நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சேன் இல்லையா, பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. இங்கே உட்காரும்போது நல்லா குளு குளுன்னு நல்லா சந்தோஷமா இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பழமையான பில்டிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த வருஷத்துல இருந்து இதை வந்து தாலுகா ஆஃபீஸாக, தாலுகா அலுவலகமாக மாற்றிட்டாங்க. இப்போ வரைக்கும் அது தாலுகா அலுவலகமாக தான் இருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து பழைய காலத்து சிறைச்சாலை ஜெயில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால முடிஞ்சா அதையும் நம்ம வீடியோ பதிவு பண்ணலாம். நிறைய டூரிஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க. இது வீக்கெண்டு சமயம் அப்படின்றதால மட்டும் கிடையாது, நார்மல் வீக் டேஸ்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து க்ரௌடு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ரொம்பவே சுற்றி பார்க்கறதுக்கு, நம்ம வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட வந்து சுற்றி பார்க்கறதுக்கு, டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு நம்மளுடைய நேரத்தை பயனுள்ளதாக செலவு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் இது. தாலுகா ஆஃபீஸாக இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு இங்கே பார்க்கலாம் வாங்க. அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்ல எழுதியிருக்கு, அதை நீங்கள் பாருங்க.
போர்டில் எழுதியிருக்காது காமி, தாலுகா ஆஃபீஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது வந்துட்டு பழமையான பில்டிங்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறாம் வருஷத்தில் கட்டப்பட்டதான்னு தெரியல. ஒருவேளை அதுக்கப்புறம் வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டியிருப்பாங்களான்னு தெரியல. சுற்றி பார்க்கலாம் இந்த பில்டிங்லாம்.
அங்கிட்டு தம்பி
ஃபஸ்ட்டு இது என்ன கவுண்டர்னு போட்டிருக்காங்க. அக்கா கிட்ட அக்கா சேச்சி, ஜெயில் ஏதோ இருக்காப்பா, ஓல்டு ஜெயில். எது அது? இதுவா? இது என்னது சேச்சி? ஏதோ கவுண்டர்னு போட்டிருக்கு.
അതൊക്കെ നേരത്തെ ഓഫീസായിരുന്നു.
ஓ, ஆஃபீஸாக இருந்ததா?
ஆஃபீஸ்.
கவுண்டர்னு போட்டிருக்கு.
ம்.
ஏதோ ஒரு ஆஃபீஸாக இருந்திருக்கு. என்ன ஆஃபீஸ் சேச்சி?
ഓഫീസ് എന്താണെന്ന് അറിയില്ല. ഇപ്പൊ സപ്ലൈ ഓഫീസ് ഉണ്ട്.
ஓ, இதுதானே அந்த ஜெயிலு? ஆ, இதுவா?
ഇപ്പൊ ഇല്ല.
இப்போ இல்லை, இல்லை அந்த முன்னாடி பழைய காலத்துல.
ആ തന്നെ ഫ്രണ്ട്.
ஓ, இதுதான் ஃப்ரண்டா சசி அந்த ஜெயிலோட.
சரியா?
இதுதான் வந்து அந்த ஜெயிலோட.
போறீங்களா?
ஆமா, அந்த கேட் இருக்கு பா சசி.
ஆ.
மேபி இது பிரிட்டிஷ் காலத்துல பண்ணியிருந்துக்கலாம் நினைக்கிறேன். உள்ள போய் அந்த கேட்டுக்கு, அந்த ஃப்ரண்ட் கேட் உனக்கு தெரியுது இல்லையா? உள்ள இதோ.
ம். வெளிச்சமா இருக்கு.
அந்த கேட் வந்து உள்ள ஒரு ஆள் வர மாதிரி ஜெயிலில் அப்படிதானே வச்சிருப்பாங்க.
ஓ, ஒரு
ஒருவேளை அந்த காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல இருந்திருக்கலாம் ஜெயில். அதுக்கு முன்னாடி இருந்ததா, நம்ம ஹைதர் அலி காலத்துல இருந்ததா அப்படின்னு தெரியல.
என்ன போட்டிருக்கு? Government of India
இது வந்து ஹார் ஹார்டிகல்ச்சர் பிரான்ச், அதான் அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்களோட ஆஃபீஸ் வச்சிருக்காங்களா?
sub division. ஆ ஆ.
அது அந்த ரூம் எங்க இருக்கு? புறத்துல இருக்கு, அந்த பக்கம் போகணும். ஆ, ஒரு நம்ம நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டைகளுடைய போட்டோஸ் எல்லாம் ஆர்ட் கேலரி பண்ணி வச்சிருக்காங்க.
ഇതില് നേരെ പോയിട്ട് അത് അടയ്ക്കും. ഒരു മണിക്ക് അടയ്ക്കും, വേഗം പോകും.
ஆ?
ഒരു മണിക്ക് അടയ്ക്കും, വേഗം.
ஒரு மணிக்கா?
ஓ, ஒரு மணிக்கு.
சசி வா வா, அப்போ அப்புறம் பேசிக்கலாம் வா. நான் சொன்னேன் இல்லையா ஒரு ஆர்ட் கேலரி இருக்குன்னு, இன்ஃபர்மேஷன் கேலரி, அது இதுதான். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
குடிக்கலாமா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல, பழைய காலத்துல ஆயிரம் வருடங்கள் பழமையான காலத்துல வந்து செய்யப்பட்ட தூண்கள் அதெல்லாம் இங்க பார்வைக்கு வச்சிருக்காங்க. அப்படியே உள்ள போய் பார்க்கலாம். பண்ண வா, செப்பல் இங்க கழட்டி
குடிச்சாங்க.
அப்படியே உள்ள வா. நிறைய போட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்துட்டு எங்க எடுத்தது அப்படின்ற மாதிரியான இன்ஃபர்மேஷன் எதுவும் இல்லை.
இல்ல.
இது பாரு, எகிப்துன்னு போட்டுருக்காங்க. Mortuary temple of Hatshepsut Egypt அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த போட்டோல எதுவும் டீட்டெயில்ஸ் இல்லை. இது கிரீஸ்ல இருக்கக்கூடிய பில்டிங். நம்ம ஊரு செஞ்சிக்கோட்டை இருக்கான்னு பார்க்கலாம். சசி, இது மகாபலிபுரம் தானே?
ஆமா, மகாபலிபுரம்.
நான் இங்க இருக்கு பாருங்க, ஷோர் டெம்பிள் மகாபலிபுரம் தமிழ்நாடு போட்டிருக்காங்க.
ஆ, மகாபலி சூப்பர். இது முருகன்.
அது தாஜ்மஹால்,
இது கர்நாடகா.
அது வந்து கர்நாடகா. ஓகே, ஹாம்பி.
ஓகே ஓகே ஆ
இது பாருங்க, மிக முக்கியமானது ஒண்ணு சசி, நம்முடைய தஞ்சை பெரிய கோயில்.
ஆ ஆமாம்.
சிவசிவான்னு எழுதிருக்கு பாருங்க.
ஓ, எல்லா இதுவும் வச்சிருக்காங்க.
ஆஹ் இங்க போட்டிருக்காங்க பாருங்க, பிரகதீஸ்வரா டெம்பிள் தஞ்சாவூர்.
ம்.
இது எந்த ஒரு போர்டுன்னு தெரியல. இதெல்லாம் வந்து நார்த்ல இருக்கலாம், நார்த் ஈஸ்ட். இது வந்து ஆக்ரா ஃபோர்ட், உத்தரப்பிரதேஷ்.
ஆ, உத்தரப்பிரதேஷ். இது வந்து மத்திய பிரதேஷ்ங்க.
இங்க பாரு, சிற்பங்கள்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
இது கீழே
ஆஹ் இதெல்லாம் வந்துட்டு அந்த பழைய காலத்தை சேர்ந்த தூண்கள், மிக வலிமையான தூண்கள். இன்னைக்கும் வந்து நிலைச்சு நிற்கிது பாருங்க. இந்த தூண்ல ஒரு சிற்பம் பாருங்க. மிக இந்த சிற்பத்தை பார்க்கும்போது எனக்கு நம்மளுடைய திரு ராஜராஜ சோழனுடைய சிற்பம் மாதிரி தோணுது.
கோவில்.
நான் இந்த பழைய புக்கு, ராஜராஜ சோழன் புக்கு இருக்குல்ல, அதுக்கு இதே வலிமை போட்டுதான் இருக்கும் அவருடைய போட்டோ.
அதான் அதான் பட்டீஸ்வரம் கோயிலில் கூட தான் இதே மாதிரி.
இது இந்த சிற்பங்கள்லாம் பாருங்க, பழைய காலத்து சிற்பங்கள்லாம் போட்டோ பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே இங்கே இதுவும் ஒரு வகையான தூண். எவ்வளவு வலிமையா இருக்கு பாரு, ஆயிரக்கணக்கான வருஷங்களை கடந்தும் நல்லா பண்ணியிருக்காங்கல்ல.
ம்.
நான் ஏன் வேக வேகமா ஓடி வந்தோம் அப்படின்னா, ஒரு மணிக்கெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க.
ஒன் ஓ கிளாக்ல. ஆனால் ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
இங்கே பாரு சசி.
அப்போ வேலூர் கோட்டெல்லாம் இல்லவே இல்லை.
இல்ல அதான் பார்க்கலாம், இருக்கான்னு பார்க்கலாம்.
அது தொட வராதே.
சிற்பம் அண்ணா குச்சியில இதுக்குள்ள எடுத்துட்டு வந்தேன்.
கஜலட்சுமி. ஆ, கஜலட்சுமி.
இதுக்கும் தொட்டுட்டேன்.
வேணாமா?
நம்மளுடைய செஞ்சி கோட்டை, மிக முக்கியமான செஞ்சி கோட்டை, நம்மளுடைய வேலூர் கோட்டையெல்லாம் இங்க போட்டோல இருக்கான்னு பார்க்கலாம். இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அதுவும் வந்துட்டு முக்கியமான ஒரு கோட்டை தானே.
இது திருச்சூராங்க. திருச்சூர்.
இது திருச்சூர்ல இருக்காங்க.
எல்லாமே திருச்சூர்ல தான் நிறையா.
இதெல்லாம் கேரளாவோட தான் அதிகமா இருக்கு.
ம் ம்
இப்படி வேணும் சசி, இப்படி தானே இருக்காங்க.
லைட் ஆஃப்.
கேரளா தான் இல்லையா?
ம் ம் பார்த்தா தெரியுது.
இதெல்லாம் பாருங்க, நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு வலிமை பெற்றவர்களா இருந்திருக்காங்க பாருங்க, எப்படி புத்திசாலிகளா இருந்திருக்காங்க பாருங்க.
பாரு.
இப்படியெல்லாம் வந்து செதுக்கிருக்காங்க. இன்னைக்கு நினைச்சு நிற்கிறது இதெல்லாம் எல்லாமே கேரளா சேர்ந்ததுதான். மோனமெண்ட்ஸ் இன் கேரளான்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கு பாருங்க பாலக்காடு கோட்டையோட ஃப்ரண்ட் வியூ.
ம்
இங்க போட்டிருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா ஒன்பது காட்சி முனையம் அப்படின்ட்டு. இங்க கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
ம்.
Site plan of Palakkad fort. இந்த பாலக்காடு ஃபோர்ட்டுடைய வரலாறு இதில் போட்டிருக்காங்க. மைசூர் சுல்தான் ஹைதர் அலி. ஆனா வேலூர் கோட்டையும் செஞ்சி கோட்டையும் இல்லை இங்க.
அந்த சேட்டை
இல்லை அவங்களுக்கு தெரியாது. ஒரு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன் சார்.
நாங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கேலரி சுற்றி பார்த்துட்டோம். ஒரு மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணதை வர சொன்னாங்க. மணி ஒரு மணி ஆயிடுச்சு. அதனால் அவசர அவசரமாக போய் உங்களுக்காக வீடியோ எடுத்து காமிச்சோம். இந்த கேலரிக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான கோட்டைகள், முக்கியமான இடங்கள், அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய கோட்டைகள், முக்கியமான இடங்கள்லாம் வந்து காட்சிக்கு வச்சுருக்காங்க. நாங்கள் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எதிர்பார்த்தது வந்து செஞ்சி கோட்டை இருக்கும், ஏன்னா அது வந்து மிக பிரபலமான ஒரு கோட்டை. அதுக்கப்புறம் வேலூர் கோட்டை இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அது ரெண்டுமே இல்லை. பரவாயில்ல, மற்றபடி பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக, வெறும் ஃபோட்டோஸ் மட்டும் இல்லாமல், கோட்டைகளோட ஃபோட்டோஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தூண்கள், சிற்பங்கள் நிறைய வந்து உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் எல்லாத்தையும் வீடியோவில் பார்த்து கண்டுகளிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு போகலாம். பாருங்க, இந்த ஜன்னல், இந்த ஜன்னலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சன்ஷேடு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த காலத்தை நினைவூட்டுது எல்லாமே.
அப்படியே பாடி உடஞ்சிருச்சு மறுவாட்ட.
உள்ளுக்குள்ள ஏதோ பழைய சைக்கிள் ஒன்று இருக்குது, பழைய பொருட்கள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கில் வந்து ஆஃபீஸ் நடந்துட்டு இருக்கு. இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா தாலுகா ஆஃபீஸ் நடந்துட்டு இருக்கு இப்போ. இதெல்லாம் ஹைதர் அலி காலத்தில் இருந்திருக்குமா சசி? இந்த மரம், இந்த கண்ணாடிலாம் இருந்திருக்காது. பிரிட்டிஷ் காலத்தில் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. ரொம்ப இயற்கை சூழலோடு அமைஞ்சிருக்கு இந்த இடம். நல்லா பராமரிச்சு வராங்க. டயர்டே தெரிய மாட்டேங்குது. க்ளீனாக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் குப்பை பிளாஸ்டிக் குப்பை கூட ஒன்று கூட இல்லை.
நம்ம எத்தனை இடம் போயிருக்கு
அங்கங்கே டஸ்ட்பின் வச்சு சூப்பராக பராமரிச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
இந்த கேரளாவில் இருக்குது அப்படின்றதுனால ஏன்னு தெரில, ஆனால் இயற்கை எழிலோட நல்ல பராமரிப்போட சுத்தமாக வந்து பராமரிச்சுட்டு வராங்க.
பாருப்பா,
ம் இந்த பில்டிங் பாருங்க.
மேல ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பாரு பாரு.
அவ்வளோதான், சுற்றி பார்த்தாச்சு. அவ்வளோதான் கோட்டை. இதுக்கு இதுக்குள்ளே அவ்வளோதான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. நம்ம அப்படியே இப்போ கோட்டையை விட்டு வெளியில் போகலாம்.
வெளியே போகலாம்.
உங்களுக்கு நான் காமிக்கணும்னு நினச்சேன் இந்த மரம் தான். நம்ம வந்து ஒரு வீடியோ பார்க்கும்போது அந்த வீடியோவில் பார்த்தேன். இந்த மரத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. இது ஒரு பெரிய மாமரம். இந்த மரத்துல இருந்து ஒரு கிளை அப்படியே கீழே போயிட்டு அங்கே ஒரு வேர் உருவாகி அப்படியே ஜாயிண்ட் ஆயிருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. நான் அந்த ஒரு வீடியோவில் பார்த்தேன். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அதை மிஸ் பண்ணாம பாருங்க. அப்படியே மாமரம் தான் இல்லையா? கரெக்டாக அப்படியே எடுக்கிறது. வா தீப்தி பிரணவ், எடுத்துட்டீங்கன்னா கட் பண்ணிடுங்க. உண்மையிலேயே இந்த கோட்டைக்கு நம்மளாம் சந்தோஷப்படுறோமோ இல்லையோ, குழந்தைகள் வந்தால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு நேரடி ஒரு எக்ஸாம்பிள் அப்படி காமிக்கிறேன் நான். தீக்ஷி, பிரணவ் என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
என்னென்ன பார்த்தீங்க?
கோட்டை பத்தம், அப்புறமா மேல மேல ஏறணும்
கோட்டை, வேற என்னென்னு பார்த்தீங்க உள்ள? கோவில்
பார்த்தோம்.
ஆஞ்சநேயர் கோவில்.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
பார்த்தோம்.
நீங்களே நேரடியாக கேட்டிருப்பீங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இவங்களும் குழந்தைகள் தானே. உங்கள் வீட்டு குழந்தைங்க கூப்பிட்டு வந்தால் உண்மையிலே என்ஜாய் பண்ணுவாங்க. மறக்காமல் இந்த இடத்த வந்து பாருங்க. நம்ம வீடியோவுடைய இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களை சந்தோஷப்படுத்திருக்கும், மகிழ்ச்சிப்படுத்திருக்கும் நம்புறோம். நீங்களும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அருமையான கோட்டை, கருங்கல் கட்டப்பட்ட
பல நூறு வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட இந்த ஒரு சிறப்பான கோட்டையை வந்து நீங்களும் பார்க்கணும். குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அருமையான இடம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Raja மற்றும் பல.
Sasi மற்றும் பல.